திருச்சிற்றம்பலம். ஐயா பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவிலுங்க ஐயா. புத்தலி கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் புத்தலி கிராமம். விழும் கோவில் இடிந்து விழும் நிலையில் உள்ளது ஐயா. ஐயா விநாயகரை பாருங்க. ஐயா தட்சிணாமூர்த்தி ஐயா. விநாயகர் ஐயா. சிவனடியார்கள் கவனத்திற்கு. ஐயா முருகர் ஐயா திருமண கோலத்தோடு காட்சி தர்றாரு. ஐயா பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் ஐயா. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பமும் நம் முன்னோர்கள் அழகாக வேலை பார்த்துருக்காங்க. இடிந்து விழும் தருவாயில் உள்ளது ஐயா. சிவனடியார் கவனத்திற்கு கொண்டு போய் செல்லவும். சிவாய நம ஐயா. ஐயா நந்தி ஐயா பார்த்தீங்கன்னா எவ்வளோ அற்புதமாக காட்சி தருகிறார் பாருங்க. என்ன ஒரு அற்புதமான காட்சி.
நம் முன்னோர்கள் எல்லாம் ஒவ்வொரு கோவிலும் நம்மளுக்கு அர்ப்பணித்து கொண்டு இருந்துட்டு போயிருக்காங்க. ஒருவேளை பூஜை கூட செய்ய முடியாத நிலைமைக்கு உள்ளது அந்த கோவில். அம்பாள் துர்காம்பிகை, சூரியன் ஐயா, திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், பைரவர், நாகபாசம், அம்பாள் ஸ்ரீ மரகதாம்பிகை.
ஓம் நம சிவாய.
கோவில் இடிந்து விழும் தருவாயில் உள்ளது ஐயா. ஒவ்வொரு சிவனடியார் கவனத்திற்கும் அம்பாள் என்ற ஒரு அழகாக காட்சி தருகிறாங்க பாருங்க.
ஓம் மகாதேவா மகாதேவா. ஓம் நமச்சிவாய.
சிவாய நம சிவாய நம.
ஓம் நமச்சிவாய.
ஸ்ரீ சத்தியநாதேஸ்வரர் ஐயா.
பஸ்ஸே போட்டுருணும். லாஸ்ட்ல பன்னீர் அபிஷேகம்.
ஐயா ஐயா பிரம்மாண்டமாக காட்சி தராங்க. ஒவ்வொரு சிவனடியார் கவனத்துக்கும் கொண்டு போனாங்க.
ருத்ராய ஸ்வாஹா. ஓம் யசினசி மசினசி ருத்ராய ஸ்வாஹா. ஓம் சிவாய நமய நம சியம சிவய நமய நம சி நம சிவய. ஓம் சிவய நமய நம சியம சிவய நம வய நம சி நம சிவய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். என்ன ஒரு அற்புதமான காட்சி.
தண்ணி இருக்கா?
தண்ணி இல்லையா?